TTV Dinakaran அவர்கள் இனிமே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இல்ல, முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கம் கொடுக்கும்போது நான் அதை தொடச்சிட்டு போனேன், அதை பெருசா ஊடகங்கள் ஏன் இப்படி நீங்க பரப்பி விடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன பேர் சொன்னீங்க?
முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு.
முகமூடி பழனிசாமி. உனக்கு ஒரு பேர் இருக்குது, அது தெரியுமா? ஜெயலலிதா கொடுத்த பேர் உனக்கு பட்டம். உன்னை கட்சி விட்டு நீக்கிறாங்க. சொல்ல பாப்பா என்ன சொன்னாங்க? துரோகி.
கூவத்தூர்ல திரு எடப்பாடி அவர்களை சிஎம் ஆக்குனாங்க. துரோகிகள் கொடுத்த அந்த சீட்டு தான் 4 வருஷம் அவர் சிஎம் இருந்தார்.
அதுவா சார்? பயந்துட்டு நான் மூடிக்கல. ஜாதி வெறி, இனவெறி, அதான் உன்னை.
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த அரசியல்வாதி, எம்ஜிஆர் மன்றத்தின் மூத்த தொண்டர், அதிமுகவினுடைய ஆரம்ப கால ஒரு தொண்டர், எம்ஜிஆரோடு பயணித்தவர், இப்படி பல சிறப்புகள் நிறைந்தவர் omapodi prasad அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முந்தா நாள் நைட்டு வந்து உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை எடப்பாடி அவர்கள் சந்திக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 10 நிமிடம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அதனால மற்ற நிர்வாகிகளை நான் நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 நிமிடம் நான் பேசினேன். அதற்கு பிறகு நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறார். ஆனால் வந்து இப்போ என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் TTV Dinakaran அவர்கள் இனிமே அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை, முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த காரில் போகும்போது இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கம் கொடுக்கும்போது நான் அதை தொடச்சிட்டு போனேன், அதை பெருசா ஊடகங்கள் ஏன் இப்படி நீங்க பரப்பி விடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில் அந்த சந்திப்புல என்ன நடந்தது, அந்த காருக்குள்ள வந்து அவர் தொடச்சிட்டு போனேன்னு சொல்றாரு, அதுல உண்மை என்னதான் சார் நடந்தது?
அதுவா சார்? இப்போ நான் கட்சி போய்த்து தொடங்கிறேன்ல, அதுக்காக உங்களுக்கு பயந்துட்டு நான் மூடிக்கல.
இது வந்து ஃபுல்லா குளிரூட்டப்பட்ட இடம்,
அதுவும் ஏசி தான், காரும் ஏசி தான்.
கார் ஏசி தான்.
ஏதோ அவரும் மூஞ்சி இப்படி தொடங்கிறாரு, அதை ஃபோட்டோ எடுத்துட்டு அது ஒரு அரசியல் ஆக்குறாங்க.
ம்
அது ஒரு சில்லி மேட்டர் சார். அது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் சில்லி மேட்டர்.
ம் ம் ம்
அது ஒரு மேட்டரே கிடையாது. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? TTV Dinakaran வந்து என்ன பேர் சொன்னீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்களை முகமூடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாரு.
முகமூடி பழனிசாமி. அப்படியே கூட வச்சுக்கோ, நான் ஒத்துக்கிறேன். உனக்கு ஒரு பேர் இருக்குது, அது தெரியுமா? ஜெயலலிதா கொடுத்த பேர் உனக்கு பட்டம்.
ம்
சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஊடகத்துக்காரனாலும் சொல்றாங்களா?
எந்த கட்சிக்காரனாவது டிபேட்ல உட்கார்ந்து இருக்கவங்க பேசுறாங்களா? ஜெயலலிதா அம்மா, அந்த அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும் போதான் நீ வந்த, உன்னை கட்சி விட்டு நீக்கிறாங்க.
ம்.
சொல்ல பாப்பா என்ன சொன்னாங்க? துரோகி. பேப்பர்ல இருக்கு சார், நீங்க பேப்பர்ல இல்லைன்னா நீங்க நெட்ல பாருங்க. ஜெயலலிதா அம்மானுடைய ஸ்டேட்மெண்ட்ல துரோகின்னு பட்டம் கொடுத்தது யாருக்கு?
ம்.
இந்த மன்னார்குடி மாப்பியாங்கிற அத்தனை பேருக்கு துரோகி என்ற பட்டம். என்ன என்ன துரோகிகளை அவங்க என்னை பயன்படுத்துறாங்க அப்படின்னா புரியுதுங்களா? இது நான் சொல்லலை, உனக்கு ஒரு பட்டமே இருக்குது, இன்னைக்குலேருந்து நீ துரோகி டிடி தினகரன். நான் சொல்றேன், தொண்டன் சொல்றேன், எம்ஜிஆருடைய தொண்டன் சொல்றேன். கட்சிக்காக உழைச்சவன் நானு, கட்சிக்காக ஜெயிலுக்கு போனவன் நானு, புரியுதுங்களா? நான் சொல்றேன், நீ இன்னைக்குலேருந்து துரோகி டிடிவி தினகரன். இனிமேல் எல்லாரும் உன்னை அப்படிதான் கூப்பிடுவாங்க. அவர் வயசு என்ன, உன் வயசு என்ன, அவருடைய கட்சி தொண்டு என்ன, நீ உன் கட்சி தொண்டு என்ன? ஜனங்களுக்கு தெரியாதா? ஜனங்க பார்க்கலையா? ஊடகத்தில் இருக்கவங்க பார்க்கலையா? பத்திரிக்காரங்க பார்க்கலையா? கேட்கலையா? என்ன சார் இது? தப்பு தப்பா பேசக்கூடாது சார்.
ம்.
நியாயத்தை நியாயமா பேசணும். அவன் சொல்றானேன்றதுக்காக எல்லா ஊடகத்துக்காரனும் அதையே போட்டுக்கின்னு இருக்கானுங்க. எல்லா ஊடகத்துலேருந்து அதே போடுறாங்க. நான் இப்போ சொல்றேன் சார், நான் இப்போ சொல்றதே நீங்க எல்லா ஊடகத்திலையும் போடுங்க பார்க்கலாம். ஜெயலலிதா அம்மையாரால மன்னார்குடி மாப்பியாங்களுக்கு துரோகிகள் அப்படின்னு பட்டம் கொடுக்கப்பட்டவங்க. இதுக்கு மறுக்க முடியுமா? அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தானே நீ போயஸ் கார்டனுக்குள்ள நுழைஞ்ச, பாண்டிச்சேரியில தானே நீ இருந்த, வந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள?
ம்.
வர முடியல. ஏன்? துரோகி நீ எட்ட இருந்த, அந்த அம்மா போயிருந்ததுக்கு அப்புறம் தான் நீ வந்த. அந்த அம்மா பேர்ல கட்சி பேர் வச்சுக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. அவர் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் சிந்திக்கணும். யார் கூட இருக்கவங்க? துரோகி டிடிவி தினகரன் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் சிந்திக்கணும். நேற்று யார் கூட இருந்தாரு? அம்மா இருக்கும் பாப்பா, அம்மா அம்மான்றிய மூச்சுக்கு 300 தடவை அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ண, அந்த அம்மா வாயாலே சொன்னாங்களே, பத்திரிகை வாயாலே சொன்னாங்களே, மறந்துடுவாங்களா? இவர் போய் அதிமுக ஆபீஸை எட்டி வச்சாரு, அது மறந்துடுவாங்களா? போய் தர்ம யுத்தம் நடத்தினாரு பீச்சில் உட்காந்துக்கின்னு, அது மறந்துடுவாங்களா? இந்த அம்மா சசிகலா அம்மா போய் அப்படி அடிச்சாங்களே ஜெயலலிதா சமாதியில் டமால்னு சபதம் எடுத்தாங்களே, அது சொன்னாங்களே, என்ன சபதம்னு சொன்னாங்களா? எல்லாம் வேஷக்காரனுங்க. அண்ணா திமுக என்றது தூய கட்சி, மக்கள் கட்சி. அந்த மக்கள் கட்சியே இவங்க களவாடணும்னு பார்க்குறாங்க. அது நடக்காது. நாங்கள் தொண்டர்கள் அத்தனை பேருமே, எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள் அத்தனை பேருமே நாங்கள் எடப்பாடியார் பின்னாடி இருக்கோம். எடப்பாடியார் தான் ஃபிட் பர்சன், அவர் தான் கரெக்டாக நடத்தி போறாரு. அவர் தான் சொல்றாரு, யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றாரு. உனக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, திமுகவுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, துரோகிகளுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
நீங்க துரோகி அப்படிங்கிறீங்க. அவர்கள்தான் 2016 செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு கூவத்தூர்ல எல்லா எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து திரு எடப்பாடி அவர்களை சிஎம் ஆக்குனாங்க. துரோகிகள் கொடுத்த அந்த சீட்டு தான் 4 வருஷம் அவர் சிஎம் இருந்தார். அதற்கு பிறகு தொடர் தோல்வி. இது எப்படி பாக்குறீங்க?
சார், தொடர் தோல்வி என்றது அது அந்த அந்த கூவத்தூர் சமாச்சாரம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் வேணாம் வேணாம்.
இல்ல, நீங்க துரோகி அப்படிங்கிறனால சொல்றேன். துரோகிகள் கொடுத்த பட்டம்
துரோகிகள் கொடுக்கல, துரோகி கொடுக்கல, எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் இருங்க சார், மக்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்குறாங்க.
மக்கள் ஓட்டு போட்டு அன்னைக்கு யார் ஒருங்கிணைத்தது?
தொண்டை உருவாக்குறான் சட்டமன்ற உறுப்பினரை. மக்கள் ஓட்டு போடுறாங்க, தொண்டை பாடுபட்டான், மக்கள் ஓட்டு போட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினராங்க நானுங்க எடப்பாடியாரை தேர்ந்தெடுத்தாங்க. அதுல நம்பர் 1 இவர் பேர் வந்தது, ஏன் வானான்ட்டாரு அவரு? செங்கோட்டையன் பேர் தானே சொன்னாங்க, ஏன் வானான்ட்டாரு? இவர் ரெண்டாவது பேர் தானே. அதுதான் சார் எம்ஜிஆர் ஆத்மாவும் ஜெயலலிதாவுடைய ஆத்மாவும் எடப்பாடியார் முன்னணியிலே இருந்து இருந்து இந்த கட்சியை நடத்திக்கின்னு இருக்குது சார்.
ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே சில காலம் வந்து ஓபிஎஸ் அவர்களைத்தானே 2 தடவை வந்து சிஎம் ஆக்கியிருக்காங்க.
2 தடவை எங்க சார் மொத்தமே?
3 தடவை
ஆமா சார், 3 தடவையோ 4 தடவையோ வச்சுக்கிங்க.
உயிரோடு இருக்கும்போது.
மொத்தம் உயிரோட இருக்கும் பார்ப்போம். மொத்தம் எத்தனை நாள் சார்?
எத்தனை நாள் அப்படிங்கிறத விட அடையாளம் காமிச்சிருக்காரு.
எத்தனை நாள் சார்? நான் அப்படி சொன்னா எப்படி சார்?
இல்ல, அடையாளம் காமிச்சிருக்காங்க.
சார், நான் நாளைக்கு முதலமைச்சராகி இறங்கிட்டேன்னா நானும் கூட தான் முன்னாள் முதலமைச்சர்.
நான் கேட்கறது
ஒரு நாள் இருங்க, அவர் 500 நாள் இருந்தார் சார்.
500 நாள் இருந்தாலும் அம்மாவால் வந்து பதவி கொடுக்கப்பட்டவர் தானே.
சார் அம்மாவால் கொடுக்கப்பட்டது சார்.
போஸ்ட் ஆஃபீஸ் உத்தியோகம் சார் உனக்கு.
அது அம்மாவால கொடுக்கப்பட்டது.
ஆமாம், இருக்கட்டும் இருக்கட்டும் சார்.
ம். நீங்க
அம்மாவால் கூட கிடையாது, சசிகலாவால் தான் அது வந்தது.
அப்போ
அப்போ ஏன் செங்கோட்டையனை கூப்பிடல
அம்மா இருக்கும்போது தான்.
சார்? நீ தான் சொல்லி உருவாக்கினேன்ல, ஏன் அன்னைக்கு செங்கோட்டையன் தெரியலையா உன் கண்ணுக்கு?
ம்.
அம்மா செங்கோட்டையன் இருக்காரு, அவருக்கு கொடுக்கலாம் பதவி, இவருக்கு கொடுக்கலாம், அவருக்கு கொடுக்கலான்னு ஏன் கொடுக்கல? ஜாதி, ஜாதி வெறி, இனவெறி, அதான் உன்னை காட்டித்து. அந்த ஆளு உனக்கு துரோகம் பண்ணிட்டு போனான். யாரு? ஓ பன்னீர்செல்வம் அதிமுக சேர்றதுக்கு முன்னாடி தர்மயுத்தம் நடத்தினார். தர்மயுத்தம் அதாவது அவருடைய பதவி போனதுக்கு அப்புறம் தர்மயுத்தம் நடத்தினார்.
இல்ல, அதிமுகவுடைய
இருங்க இருங்க, தர்மயுத்தம் நடத்தினார். தர்மயுத்தம் நடத்திட்டு அவர் தனியாக போய் மக்களை அவர் வீட்டுக்கு கிரீன்வேஸ் ரோட்டில் எப்போ நான் கூட தான் போயிருந்தேன் சாமி. ஜனங்களும் எப்போ வந்து ஜனம் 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 தமிழ்நாடு ஃபுல்லாக ஜனம் வந்தாங்க. எதுக்காக வந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
எல்லா ஊடகத்துக்காரருக்கும் மறுபடியும் கேட்குறேன், எதுக்காக வந்தாங்க? எடப்பாடி அழகா இருக்காருன்றதுக்காகவா? எடப்பாடி பெரிய பேச்சாற்றல்ன்றதுக்காகவா? நல்லா எல்லாரும் கூட நல்லா பேசுவாருன்றதுக்காகவா? கிடையாது. அவர் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார், அம்மா சாவுல மர்மம் இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
இந்த அம்மாவனால தான், சசிகலாவால தான் அம்மா இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அதுக்கு இந்த வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி மெட்ராஸ் சிட்டியில் ஃபுல்லாக சசிகலாவுடைய போஸ்டர் ஓட்டினாங்க. அந்த போஸ்டரில் மனித கழிவுகளை வந்து பூசினாங்க. இன்னும் என்கிட்ட நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன், புரிஞ்சுங்களா? இது ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் எடப்பாடியார் வந்து வானா நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனசு பண்ணி அவருக்கு பக்கத்தில் சேர்த்துக்கிட்டார்.
யார?
ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் மட்டும் வந்துட்டார் சார்.
ம்.
மற்றவங்களெல்லாம் அப்படியே அம்போன்னு விட்டார் சார்.
ம்.
வந்துட்டு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டாரு, எல்லா பதவியிலும் வந்துட்டு அவர் என்ன பண்ணார், முதல் முதல்ல ஒரு கண்டிஷன் வச்சார். ஓபிஎஸ் என்ன எடப்பாடி கிட்ட, முதலமைச்சர்கிட்ட ஒரு கண்டிஷன் வைக்கிறார். அம்மா சாவுல மர்மம் இருக்குது. அப்போ கூட உள்ள அவரு அம்மா சாவுல மர்மம் இருக்குது, விசாரணை, நீதி விசாரணை வையுங்க அப்படின்னாரு. சரி என்று சொல்லிட்டு நீதி விசாரணைன்னு ஒத்துக்கிட்டார் எடப்பாடியார்.
ம்.
அதுக்கப்புறம் சசிகலா இந்த கட்சி விட்டு நீக்கணும், அந்த அம்மா இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு அது ஒரு அடம் பிடிச்சாரு. அதுவும் சரின்னு சொல்லிட்டு யாரு, இவரு தான் ஒருங்கிணைப்பாளர் தான், ஓபிஎஸ் தான் உன்னை நீக்கினதே எடப்பாடி நீக்கல, ஓபிஎஸ் உன்னை நீக்கினாரு.
இன்னைக்கு சேர்த்துருக்கலாமா?
இன்னைக்கு சேர்த்து நானும் வந்து உன் கூட சேர்ந்துக்கிறேன், நானும் உன்ன கூட சேர்ந்துக்கிறேன்.
இல்லை, இபிஎஸ்ஸே நான் கேட்குறேன், இன்னைக்கு சேர்ந்துக்கலாமா?
எப்படி சார் துரோகியை சேர்ப்பாங்க?